Hi guys, நேற்று கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கான விடை வந்து கமெண்ட்ஸில் போட்டுருங்க. இன்னைக்கான கேள்வி ஒரு ஜென்ரல் கேள்வி தான். இது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட இறுதியில் நான் இதுக்கான ஆன்சரை நான் சொல்கிறேன். எதுங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இந்த கேள்விக்கான விடையை யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு இறுதியில் நல்ல பாராட்டுக்கள் வந்து சேரும். அவர்களுடைய பேர் அடுத்த வீடியோ நேரலையில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம். விடை தெரிந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட எண்டில் அதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வரவங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதற்கு சப்போர்ட் கொடுங்க. இன்னொரு நேரலை இன்று இரவு உண்டு. மறக்காமல் அந்த கேள்விகளுக்கான விடையையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். இப்போ ஒருத்தர் பார்க்குறீங்க, அவங்க லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம்.
பரவாயில்ல, 13 பேர் பார்க்குறீங்க. 13 பேரும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை சொல்லுங்கள். நான் வந்து தப்புன்னெலாம் சொல்ல மாட்டேன். இறுதியில் ஆன்சர் நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுங்கள். நான் தப்பாலாம் நினைக்க மாட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான கேள்வி தான். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு என்ன ஆன்சர் வரும்ன்றது தெரியும். இந்த கொஸ்டின் வந்து நானாக எடுத்தது தான். ஏன்னா நம்ம வியூவர்ஸ்க்காக பார்க்கணுன்றதுக்காக தான் எடுத்தது. அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஆன்சரை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இறுதியில் நான் சொல்கிறேன். 2:45 3 மணி அளவில் நான் அதுக்கான ஆன்சரை நான் சொல்கிறேன். தொடர்ந்து இதை பாருங்கள். இறுதி வரையும் பார்த்தா தான் அதுக்கான ஆன்சர் என்னன்றதை நான் சொல்ல முடியும். ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, நன்றி. தொடர்ந்து பல கமெண்ட்ஸ் வரணும். 9 பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் லைக் பண்ணியிருக்கீங்க. இன்னும் 9 பேருமே லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கான ஆன்சரை நான் கண்டிப்பாக லாஸ்ட்டில் சொல்கிறேன். கமெண்ட்ஸ் ஒன்று தான் வந்திருக்கு. இதுக்கான விளக்கத்தையும் பதிலையும் நான் இறுதியில் சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்கப்பா. அப்போ தான் நம்மளுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கணுன்ற ஆர்வம் வரும். அதுக்கான பதில் சொல்லணுன்ற ஆர்வமும் நம்ம பொதுமக்களுக்கும் வரும். சரிங்க, லைக் பண்ணிடுங்க.
11 பேரும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா. நான் கடைசியில் ஆன்சர் சொல்கிறேன். யார் சொன்ன ஆன்சர் கரெக்டாக இருக்குன்றத அதையும் இந்த லைவை முடிஞ்ச உடனே லைவுக்கு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பண்ணுறீங்க ஓகே, எனக்கு லைவுக்கு கீழே பண்ணாதான் தெரியும். இது வரையும் ஒரு கமெண்ட்ஸ் தான் வந்திருக்கு, ஒரு லைக்கு தான் வந்திருக்கு. 7 பேரும் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கான விடை இறுதியில் கிடைக்கும்.
நேத்திக்கான லைவை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு அதுக்கான ஆன்சரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதை பாருங்கள். ஆன்சரை இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நான் சொல்லிடுவேன். அதுக்குள்ளே யாருக்காவது ஆன்சர் தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாருங்கிறது நம்ம பார்த்துடலாம். இன்னைக்கு நைட்டு இதே மாதிரி ஒரு அற்புதமான கேள்வியை பற்றியும் அற்புதமான பதிலுக்காகவும் வெயிட் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி நைட்டு இன்னொரு கேள்வியும் கேட்பேன். அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இதை பார்த்துட்ருக்கோம். இன்னும் ஒரு 2 நிமிடங்களில் இதற்கான விடை தெரியும். இதற்கான விடைகள் மற்றும் விளக்கங்கள் எல்லாவற்றையும் இறுதியில் 2:40 மணிக்கு எல்லாத்தையும் பார்த்து விடலாம். அதுவரை காத்திருக்கவும்.
இதற்கான விடையை இப்பொழுது பார்க்கலாமா? இல்லை வேறு யாராவது கமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா பண்ணுங்க. பண்ணுறீங்கன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா வந்து நம்ம இதுக்கான விடையை பார்த்துடலாம். இதற்கான விடையை பார்த்து விடலாம். இதற்கான விடை பி தான். ஏன்னா பி தான் இதுக்கான விடை. ஏன்னா கணினியில் வேலை பார்ப்பது, அதாவது இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியில் ஒரு இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து வீட்டிலேருந்து வேலை செய்கிறது தான் இருக்கிறதுலே மிகவும் கடினமான வேலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல நம்ம உட்காடுறோம்னா லேப்டாப் வச்சுட்டு அன்றைக்கி ஃபுல்லாக எத்தனை மணி வரையும் வேலை பார்க்குறோமோ அத்தனை மணி வரையும் எங்கேயும் நவுறாமல் கால்ஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் பார்த்துட்டு மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறதுல மிகவும் கடினமான வேலை என்றால் அது கணினியின் வேலை பார்ப்பது மட்டும்தான் என்று அதிகாரப்பூர்வமாக இதுதான் உண்மையான ஆன்சர் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த லைவில் சந்திக்கும் வரை, அதுவரையும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்களுடைய நெருங்கிய சப்ஸ்கிரைபர். நன்றி, வணக்கம்.